அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இது ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய அந்த சின்னம் பார்த்திங்கன்னா இந்த இரட்டையர்கள் சின்னம். மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இரண்டு விதமாக யோசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதிய புதிய கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு துடிப்புடன் செயல்படக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கல்வி கற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான செயல். எதையாவது ஒன்று படித்துக்கிட்டே இருப்பாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கலை ரசனை அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு கலையில் கற்றுக்கணுங்கிற ஒரு ஈடுபாடு இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியான சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட. சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. பேச்சில் ஒரு திறமை இருக்கும். பேசியே சாதிக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பேசும்போது கூட கொஞ்சம் கிண்டலாகவும் நகைச்சுவை கலந்த மாதிரியும் பேசக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் சொல்ல முடியும். மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு உங்களுக்கு தீர்வு வழங்குவார். நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மேலே ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே நினைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு சூழ்நிலையில அமையும். ஏன்னா நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால நிறைந்த தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சகாய ஸ்தானாதிபதியாக சூரியனோடு இணைந்து புதன் சஞ்சரிப்பதனால குருவின் பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் பல இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த வாரத்தில் நடைபெறும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இந்த வாரம் முழுவதுமே வக்கரக அடைந்திருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் இந்த குரு. இவர் வந்து வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான். சுப செய்தி ஏதாவது உங்களுடைய வீட்டுக்கு வந்த மனமாக இருக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த வாரத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். துணிந்து எடுக்கிற முடிவுனால இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத இருந்த சின்ன சின்ன திட்டங்களை இந்த மாதத்தில் நீங்கள் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு ஆதாயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இது நாள் வரையிலும் வாடகை கட்டடத்தில் இருந்திருப்பீங்க. இனி நீங்கள் சொந்த கட்டடத்தில் குடிபெயர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக சொந்த வீடு கட்டி அதில் போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த வாரத்தில் நிறைவேறும். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உயர்ந்த மனிதர்களோட ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். நல்ல காரியங்கள் நடைபெற இந்த டைமு நிறைய நல்வழிகள் உங்களுக்கு இந்த வா வாரத்தில் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அல்லது தொழிலில் முதலீடு செய்யலாம் அப்படின்லாம் இந்த டைம் யோசிப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் வரையிலும் யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை தந்துட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. கொஞ்சம் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். சனி மீது அவருடைய பார்வை பதிகிறதுனால பொழுதுபோக்கு உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இந்த வாரத்தில் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் ஊர் மாற்றமோ அல்லது இடம் மாற்றமோ ஊதியத்தில் ஏதாவது ஒரு மாற்றமோ, அதே மாதிரி நீங்கள் வகிக்கிற பல பதவியில் ஏதாவது ஒரு மாற்றமோ இந்த வாரத்தில் வர்றதுக்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வெளிநாட்டு வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள்லாம் இந்த டைமு கிடைப்பாங்க. அதே மாதிரி புதிய பங்குதாரர்களை உங்களுடைய வியாபாரத்தில் சேர்க்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள்லாம் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு மனையோ அல்லது பூமியோ அல்லது ஏதாவது ஒரு புதிதாக வாகனமோ அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளோ வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ஏஜென்ட் போன்ற வேலையெல்லாம் இந்த டைம் செய்வீங்க. அதுலேயும் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகர ராசிக்கு சொல் சுக்கிரன் செல்ல இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இது மாதிரி பன்னிரெண்டுக்கு அதிபதியில் சஞ்சரிப்பது ரொம்ப யோகம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு. திட்டமிட்ட செயல்படுவீங்க. திட்டமிட்ட ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த வாரத்தில் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக கொடுத்துட்டு அந்த பணம் திரும்ப கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிங்க, இந்த டைமு போய் நீங்கள் நின்னீங்களாவே போதும், அந்த பணம்லாம் இந்த டைமு கிடைக்கும். வாரிசுக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக பிரிவினை போன்ற பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் அவரும் வக்கரகம் பெ பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். ஆறுக்கு அதிபதி வக்கரகம் பெறுவது உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படுத்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். அதே மாதிரி உயர்ந்த மனிதர்களை கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. இந்த டைமு உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி இடம் பூமி சம்மந்தமான வகையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இடம் பூமி வாங்கும்போது அந்த பத்திரங்கள்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சீராகும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். என்றாலும் கூட வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க நல்ல ஒரு திருப்பத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. இல்லை அப்படின்னா செலவு கொஞ்சம் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சின்ன சின்ன தடை வரும். ஏன்னா பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, நிதானத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் இந்த வா வாரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் விரயங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தொடர்ந்து நீங்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.